Hi hello friends, welcome back to my channel. So already பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் அதிகமான ரிவிஷன் வீடியோஸ் வந்து கொடுத்துருப்பேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிடிஎஃப்பும் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அது நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ குரூப் டூக்கு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஃபைவ் டேஸ்லாம் நம்ம வந்து ரிவிஷன் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு மெட்டீரியல் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறையா பேருக்கு தோணும். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் யூனிட் சிக்ஸ் அண்டு ஃபைவ் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதை நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த அஞ்சு நாளைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து free pdf வந்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அதே மாதிரி ஒரு ஹைப்பும் பண்ணிடுங்க. ஸோ யூனிட் டூ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து geography. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன்லைனர் கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். ஸோ geography இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படின்னு Tnpsc சிலபஸ்லேயே வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து படிக்காமல் கூட இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வச்சு படிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரீட் பண்ணிட்டு போனீங்கன்னா ஃபைவ் கொஷினில் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கொஷின் நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஒரு பேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நைன்ட்டி ஒன் பேஜஸ் இருக்குது. ஸோ எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் தான், எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஒன்லைனர் தான். ஸோ நீங்கள் அதை ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப்கான லிங்க் இருக்கும். ஸோ உடனே போயிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்னா பாஸ்வேர்ட் கேட்கும். ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டு இந்த P D F open பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா J T K at unit two. So யூனிட்டில் வந்து யூ மட்டும் கேப்ஸில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பாஸ்வேர்ட் போட்டால் தான் அந்த P D F open ஆகும். நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வச்சு ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபைவ் டேஸும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு யூனிட்ஸாக இதே மாதிரி உங்களுக்கு நான் P D F கொடுப்பேன். ஸோ அது ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களை ஆதரவை வந்து கொடுங்க. ஓகேங்களா? மறக்காமல் இந்த P D F download பண்ணி படித்ததுக்கப்புறம் ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எந்த யூனிட்ஸ்க்கான P D F வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆல் the best, நல்லா படிங்க. Thank you to all.